செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி அடுத்த ஒத்திவாக்கத்தில் 2025ஆம் ஆண்டுக்கான மாநில அளவிலான காவல்துறை துப்பாக்கிச் சுடும் போட்டி நடைபெற்றது. குறிப்பாக தமிழக காவல்துறையைச் சேர்ந்த 204 ஆண் காவலர்களும் 101 பெண் காவலர்களும் மொத்தம் 305 பேர் ரைபிள் பிரிவு, பிஸ்டல் பிரிவில் கலந்து கொண்டனர். 3 நாட்களாக நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு தமிழ்நாடு காவல்துறை இயக்குனர் சங்கர் ஜிவால் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். தமிழகத்தில் உள்ள காவலர்கள் துப்பாக்கிச் சுடும் பயிற்சி மையத்தின் மேம்பாட்டிற்காக சுமார் 1 கோடி ரூபாய் நிதி இந்த ஆண்டிற்கு வழங்கப்படும் எனவும் தெரிவித்துக் கொண்டார். இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பாக அலுமினியம் மற்றும் அலுமினியம் உலோகப் பொருட்கள் குறித்து மானக் மந்தன் கலந்துரையாடல் நிகழ்ச்சியானது தரமணியில் நடைபெற்றது. BIS நிறுவனத்தின் தர நிலைகள் தொடர்பான முறையான கோட்பாடுகள் உருவாக்குவதில் மேற்கொள்ளப்படும் முயற்சிகள், அலுமினியம் சார்ந்த பொருட்கள், கட்டிடவியல், போக்குவரத்து பொருட்களின் பதப்படுத்துதல் மற்றும் நுகர்வு உபயோகிக்கும் பொருட்கள் உள்ளிட்ட தரம், பாதுகாப்பு மற்றும் செயல்திறன் மேம்படுத்தும் வகையில் இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் முக்கியத்துவத்தையும், மேலும் அலுமினியம் மற்றும் அலுமினிய உலோக தயாரிப்புகளுக்கான இந்திய தர நிலைகளின் முக்கியத்துவத்தை இந்திய தர நிர்ணய அமைவனம் சென்னை கிளையின் விஞ்ஞானி மற்றும் தலைவருமான எஸ்.டி. ஜெயானந்து அவர்கள் எடுத்துரைத்தார். சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் ஸ்பேஸ் 2 விரிவாக்க பணிகள் சுமார் 1 லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவில் அதிநவீன வசதிகளுடன் நடந்து வரும் பணிகளை டெல்லியில் உள்ள மூத்த உயர் அதிகாரி குழுவினர் நேரில் வந்து ஆய்வு மேற்கொண்டனர். 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இந்த புதிய முனையம் செயல்பாட்டிற்கு வந்துவிட வேண்டும் எனவும் பணிகளை விரைந்து நடத்தி முடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளனர். புதிய டெர்மினல் 8 நுழைவாயில்கள், 60 செக்கிங் கவுண்டர்கள், 10 எஸ்கலேட்டர்கள், 9 ரிமோட் போர்டிங் என்று பிரம்மாண்டமாக தயாராகும் இரண்டாம் கட்ட விரிவாக்க பணியானது ரூபாய் 1207 கோடி மதிப்பில் நடக்கிறது. இந்த புதிய டெர்மினல் அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் செயல்பாட்டிற்கு வந்த பின்பு 3.5 கோடிக்கு அதிகமான பயணிகளை கையாளும் திறனுடன் 4 டெர்மினல்கள் கொண்டதாக சென்னை விமான நிலைய அமைக்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் நாளுக்கு நாள் பயணிகளின் எண்ணிக்கையும் விமானங்களின் எண்ணிக்கையும் அதோடு சரக்கு விமானங்கள், தனி விமானங்கள் போக்குவரத்து அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. சென்னை விமான நிலையத்தில் கடந்த 2015ஆம் ஆண்டு பயணிகளின் எண்ணிக்கை 2.2 கோடியாக இருந்தது. அதன் படிப்படியாக அதிகரித்து தற்பொழுது 2025இல் 3.5 கோடியை நெருங்கி கொண்டிருக்கிறது.
இது மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சென்னை விமான நிலையத்தில் ஏற்கனவே சர்வதேச முனையமாக செயல்பட்டுக் கொண்டிருந்த டெர்மினல் 3 கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. அப்பணிகள் நிறைவடைந்த பின்பு பேஸ் 2 கட்டுமான பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இரண்டாம் கட்ட பணிகள் இந்த ஆண்டு இறுதிக்குள் முடிவடைந்து 26ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் செயல்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வேளாண்மை மற்றும் கிராமப்புற மேம்பாட்டிற்கான தேசிய வங்கி கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மத்திய அரசின் சார்பில் நிதித்துறை செயலாளர் மற்றும் சேவைகள் அதிகாரி நாகராஜ் IAS, Tamil Nadu அரசின் சார்பில் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் IAS, தேசிய வேளாண்மை மற்றும் கிராமப்புற மேம்பாட்டு வங்கி துணை நிர்வாக இயக்குனர் ரவாத் மற்றும் தேசிய வேளாண்மை மற்றும் கிராமப்புற மேம்பாட்டு வங்கியின் தலைவர் ஷாஜி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பாக செயல்பட்ட வேளாண்மை விவசாயிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினர். நபார்டு பிரதிநிதி கிராமப்புற வங்கிகள், மாநில கூட்டுறவு வங்கி மற்றும் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளும் மேற்பார்வை அமைப்பாக செயல்படுகிறது எனவும், கிராமப்புறங்களில் உள்கட்டமைப்பு மேம்படவும், நுண்நிதி மற்றும் கிராமப்புற தொழில் முனைவு உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சி நடவடிக்கைகளை நபார்டு பெரிதும் உதவிகரமாக இருக்கும் எனவும், மேலும் கிராமப்புறங்களில் தேசத்தை கட்டியெழுப்ப உதவும் நிதி மற்றும் நிதி சாராத தலையீடுகள், புதுமைகள், தொழில்நுட்பம் மற்றும் நிறுவன மேம்பாடு ஆகியவற்றின் ஒன்றிணைந்த பங்களிப்பாக நபார்டு இருக்கிறது என கலந்தாய்வு கூட்டத்தில் எடுத்துரைத்தனர்.